வணக்கம் திருச்சிக்கு மிக அருகில் உள்ள ஒரு அணை உலகின் மிக பழமையான அணைகளுள் ஒன்று என்று நம்மில் எத்தனை ஆம் திருச்சியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அந்த அணை சுமார் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கற்களாலும் களிமண்ணாலும் கட்டப்பட்ட அந்த அணை இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்து இன்றும் கம்பீரமாக நிற்கின்ற அணைதான் கல்லணை தமிழர்களின் பெருமையை உலகறியச் செய்தவர்கள் சோழர்கள் அச்சோழ மன்னர்களில் பிற்கால சோழன் என்று கூறப்படும் கரிகார் பெருவளத்தான் கட்டிய அணையே கல்லணை காண்பவரை கவர்ந்து பிரம்மாண்டமாய் நிற்கும் கல்லணை எப்படி உருவாகியது ஆற்று நீர் பெருக்கெடுத்து ஓடும் காவிரி மழைக்காலத்தில் வளமான பல விவசாய நிலங்களை அடித்து பின் கடலில் சென்று கலக்கிறது அதுவே வெயிர்காலத்தில் வறண்ட பூமியாக காட்சியளிக்கிறது மக்களின் இத்தகைய துயரத்தை கண்ட மன்னன் கரிகாலன் இதனை தடுக்கும் வகையில் காவிரியின் குறுக்கே ஒரு அணை எழுப்ப முடிவெடுத்தான் ஆனால் ஒரு நொடிக்கு இரண்டு லட்சம் கனநீர் பாயும் காவிரியின் மேல் அணை கட்டுவது என்பது சாதாரண காரியம் அல்லவே அதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தனர் நாம் கடற்கரையில் நிற்கும் போது அலை நம் கால்களை அணைத்து அப்போது பாதங்களின் கீழே குறு குறு என்று மணல் அரிப்பு ஏற்பட்டு நம் கால்கள் மண்ணுக்குள் ஆழமாக புதையும் இந்த விந்தையைத்தான் சூத்திரமாக மாற்றினார்கள் நம் தமிழர்கள் காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை ஒவ்வொன்றாக கொண்டு வந்து போட்டார்கள் அந்த பாறைகள் நீர் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் புதைய ஆரம்பித்தனர் இரண்டு பாறைகளுக்கு நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசினார்கள் இப்படியாக ஒட்டிய பாறைகளின் மேல் அமைந்ததுதான் கல்லணை கொள்ளிடத்தையும் காவிரி ஆற்றையும் இணைக்கும் உள்ளாற்றில் அமைந்ததுதான் கல்லணை ஆயிரத்தி எட்நூற்று நான்காம் ஆண்டு கேப்டன் கால்ட்வெல் என்னும் ஆங்கில பொறியாளர் அதன் திட்டத்தையும் பொறியியல் வல்லமையையும் கண்டு வியப்புற்று அதன் மேற்கரைகளை உயர்த்தி அணை கற்களை அடுக்கி சீர் செய்தார் கல்லணை பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டு வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குறைந்திருந்தது அதன் பின் ஆயிரத்தி எட்நூற்று முப்பத்து ஒன்பதில் காவிரி பாசனப் பகுதியின் தனி பொறுப்பாளராக சர் ஆர்தர் காட்டன் என்பவர் ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டார் அவர் அணையை பகுதிகளாக பிரித்தெடுத்து மணல் போக்கிகளை அமைத்தார் அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை பார்த்து வியந்து அவர் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகிற்கு எடுத்து கூறினார் கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரையும் சூட்டினார் பின் பிரிந்த காவிரி ஆறு கல்லணையை வந்தடைகிறது கல்லணை வந்தடைந்த காவிரி காவிரி ஆறு வெண்ணாறு புது ஆறு கொள்ளிடம் என நான்காகப் பிரிகிறது பாசன காலங்களில் பயன்பட காவிரி வெண்ணாறு புது ஆறு ஆகியவற்றிலும் வெள்ளக்காலங்களில் கொள்ளிடத்திற்கும் விடப்படுகிறது இதனால் வெள்ளக்காலங்களில் பல லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது கல்லணை உலகின் மிக பழமையான அணைகளுள் ஒன்று இன்றைக்கும் உருவாகிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு அணையின் கல்லும் கல்லணையின் பிரதிபிம்பமே இத்தகைய அணையை கட்டிய கரிகார் சோழனுக்கு இடத்திலேயே அமைந்துள்ள மணி மண்டபத்தால் சோழ மண்ணிற்கு கூடுதல் பெருமை இம்மண்டபத்தில் கரிகார் சோழன் யானையின் மீது அமர்ந்த கோலம் பல நூற்றாண்டுகளை கடந்தும் உறுதியோடு நிற்கும் கல்லணையின் பெருமையையும் தமிழர்களின் கட்டுமான திறனையும் கம்பீரமாக பறைசாற்றி